S I R வந்து கண்டிப்பாக வேணுங்க. ஆனால் அதை செயல்படுத்துகிற முறை தான் தப்பு. கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்துக்கு மேலே பிடிச்சு இவங்க அந்த ஓராண்டு மினிமம் செய்ய வேண்டியதை ஒரு மாதத்தில் செய்கிறதால தான் இந்த சிக்கல். பிஎல்ஓஸ்க்கு ப்ராப்பர் ட்ரைனிங்கே இல்லை. கொத்து கொத்தா ஓட்டெல்லாம் தூக்குறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. அவங்க கட்சி வானதி சீனிவாசன் பிஜேபியோட தேசிய மகளிர் அணி தலைவர், அவர் சொல்லுகிறார் நேற்று பிஎல்ஓங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் போதிய பயிற்சி கொடுக்கல. DMK ஐடிவிங்க இதை போட்டுட்டு நாங்கள் இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் உண்மை அது. திமுகவும் தமிழ்நாட்டில் தன் தோழமை கட்சிகளும் என்ன சொன்னாங்களோ அதை தான் இன்றைக்கி பிஜேபி தலைவர் வானதி சீனிவாசன் சொல்லுகிறார்.
இப்போ பாஜக வாக்குகளும் போயிரும்னு பயப்படுறாங்களா?
உண்மை. பல இடங்களில் தெரு முனையில் நின்று கொடுத்துட்டு போயிடுறாங்க அந்த ஃபார்மை. ஓ எல்லாரும் வாங்க, யார் யார் வாங்குறாங்களோ வாங்க வாங்கி மற்றவங்களை கொடுக்குறாங்க. வீடு வீடாக வர கான்செப்ட் எத்தனை வீட்டுக்கு வந்தாங்கன்னு கேளுங்க. வீடு வீடாக வரலங்க, பல இடங்களுக்கு போவே இல்லை. தெரு முனையில் நின்று கொடுத்துட்டு போகிறாங்க. சி பாட்டம் லைன் கோபி, பிஎல்ஓஸ்க்கு ட்ரைனிங் இல்லை. இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் நேர் எதிராக இருக்குது. எவ்வளோ பேர் பெயரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அடிக்கணுமோ அடிக்கணும், எவ்வளோ பேரை பூத்துக்கு வர முடியாமல் அவன் வீட்லேயே இருக்கணுமோ தடுத்துடணுமோ அதை செஞ்சிடணும். அடிப்படையே மாறுபடுது. அதாவது ஓட்டர் லிஸ்ட்டு ட்ரிம்மாவை ட்ரிம்மாவை அது பிஜேபிக்கு அட்வான்டேஜ். ஓட்டர் லிஸ்ட்டை எல்லா மாநிலத்திலையும் சிதைப்பதன் மூலமாக, குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில், கேரளா மாதிரியான மாநிலங்களில் ஓட்டர் லிஸ்ட்டை கொலாப்ஸ் பண்ணுறதால லாபம் வந்து பிஜேபிக்கு தான். இந்த பாதிப்பு அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் பெரிய அளவு வரப்போகுது. அந்த விஷயம் தெரியாமல் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் எஸ்ஐஆர் வேணும்னு போடுறாங்க. இது இது மாதிரி ஒரு முட்டாள்தனமான பெட்டிஷன் இருக்கு. பிஜேபி போடலங்க எஸ்ஐஆர் வேணும்னு. இதான் புத்தி, இவ்வளோதான் புத்தி. சொன்னா கோவம் மட்டும் வரும். ஆனால் இவ்வளோ பண்ணுறாங்கல்ல எஸ்ஐஆர் ஆதரிச்சு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா திமுக, அதில் அடி அதிகமாக அவங்களுக்கு தான் விழப்போகுது.
திமுகவுக்கு போற கள்ள ஓட்டுகள்லாம் தடுத்து நிறுத்தப்படும்ல அவங்க பாக்குறாங்க.
அவன் கள்ள ஓட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் நல்ல ஓட்டு உனக்கு வராது. எஸ்ஐஆரில் பெரிய பாதிப்பு அண்ணா திமுக, பிஜேபிக்கு, விஜய் கட்சிக்கு, மூணு பேருக்கு.
உஷாரா இருக்கணும்.
இவங்க எல்லாரையும் விட விஜய்க்கு தான் கோபி ரொம்ப பெரிய ஆபத்து வரப்போகுது. ஏன்னா அவன் கேர பூரா ஜென்சி கேட்டகரி, அந்த பசங்களுக்கு ஓட்டே இருக்கான்றது பெரிய விஷயம்.
இப்போ எஸ்ஏஆருக்கு எதிரான போராட்டத்தை தவெகவும் அறிவிச்சிருக்காங்க.
போராட்டம் அறிவிக்கிறது பெருசு இல்லைங்க. கிரவுண்டில் வந்து நீ என்ன போய் ஹெல்ப் பண்ண போகிற மக்களுக்கு? பிஎல்ஓவோட எத்தனை தவெக நிர்வாகிகள் போனாங்க எனக்கு அதை சொல்லுங்கள். அதில் கவனம் செலுத்து. அதில் ஏகப்பட்ட குளறுபடி நடக்க போகுது. புரியுதா நான் சொல்கிறது?
இது தவெகவோட நல்லதுக்காக சொல்ல போனா.
அவன் நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம், நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுனா நல்லது, வாழ்த்துக்கள். போட்டியை திறக்கும் போது தெரியும். எஸ்ஐஆர் ஆதரிக்கிற பிஜேபியும் அண்ணா திமுக தான் இதில் அதிகமாக பாதிக்கப்பட போகிறாங்க. எஸ்ஐஆர் எதிர்க்கிற திமுக எப்படியா தப்பிச்சிடும். இதுதான் முரண் நகை. இதுதான் ரொம்ப காமெடி. எவன் எதிர்க்கிறானோ அவன் எஸ்கேப் ஆகிடுவான், ஆதரிக்கிறவன் லாலிபாப் வச்சுன்னு இருக்க வேண்டியதுதான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த எஸ்ஐஆர் விவகாரம், இது ஒரு பக்கம் வந்து திமுக அதில் வாக்குகள் திருடப்படுகிறது அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அதை நாங்கள் ப்ராப்பராக தான் பண்ணுறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையமும் உரிய விளக்கங்கள், ஆதாரங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தில் என்னதான் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த இடத்துல பீகார் எலெக்ஷனில் போலிங் அதிகமானதையும் எஸ்ஐஆரோடு ஒப்பிட்டுலாம் எஸ்ஐஆர் ப்ராசஸ்னால தான் இதெல்லாம் நடக் நடந்திருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போது இங்கே எஸ்ஐஆர் ப்ராப்பராக வாக்குப்பதிவுகளை அதிகமாக்குவதற்காக, எல்லோருக்கும் வாக்குரிமை கிடைப்பதற்காக மெயினாக சொல்வது போல் கள்ள ஓட்டுகள் இதெல்லாம் வந்து குளறுபடிகள் இதெல்லாம் நீக்கிற ப்ராசஸை மட்டும் தான் பண்ணுதா, என்னதான் நடக்குது அதுக்குள்ள?
எஸ்ஐஆர் வந்து கண்டிப்பாக வேணுங்க. ஆனால் அதை செயல்படுத்துகிற முறை தான் தப்பு. கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்துக்கு மேலே பிடிச்சது.
ம்
ஒரு ஆண்டுலேருந்து மூன்று ஆண்டுகள் வரைக்கும் வந்து எஸ்ஐஆர் ப்ராசஸ் நடந்தது. I think two thousand ஒன்லேருந்து ஃபோர் வரைக்கும் என்னமோ நடந்தது. டூ தௌசண்ட் ஒன்லேருந்து த்ரீ ஆர் ஃபோர் வரைக்கும் நடந்தது. இவங்க அந்த ஓராண்டு மினிமம் செய்ய வேண்டியதை ஒரு மாதத்தில் செய்கிறதால தான் இந்த சிக்கல். ரெண்டாவது, அந்த பிஎல்ஓஸ்க்கு ப்ராப்பர் ட்ரைனிங்கே இல்லை.
ம்
பல இடங்களில் வந்து அவங்களுக்கு கேட்ட கேள்விக்கே பதில் இல்லை. கொத்து கொத்தா ஓட்டெல்லாம் தூக்குறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆகவே எஸ் இன்னொன்று, அவங்க கட்சி வானதி சீனிவாசன் பிஜேபியோட தேசிய மகளிர் அணி தலைவர், கோவை எம்எல்ஏ, அவர் சொல்லுகிறார் நேற்று பிஎல் உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் போதிய பயிற்சி கொடுக்கல. DMK ஐடிவிங்க அதை போட்டுட்டு நாங்கள் இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் உண்மை அது. திமுகவும் தமிழ்நாட்டில் தன் தோழமை கட்சிகளும் என்ன சொன்னாங்களோ அதை தான் இன்றைக்கி பிஜேபி தலைவர் வானதி சீனிவாசன் சொல்லுகிறார். பிஎல்ஓஸோட திமுக அண்ணா திமுக பிரதிநிதிகள் போகிறாங்க, அது தப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவங்க போகலாம், எதிர்கட்சிகள் போகிறது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான். அப்போ பிஎல்ஓக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்தீங்க?
இங்கே வானதி ஸ்ரீனிவாசன் சொல்கிறாங்கன்னா இப்போ பாஜக வாக்குகளும் போயிரும்னு பயப்படுறாங்களா?
உண்மை, பாஜக ஓட்டு தான் சேர்த்து போக போகுது.
ஆனால் இது மூலமாக பாஜக தான் அவங்களுக்கு ஃபேவராக பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
எங்கே அதாவது அதுதான் அதுதான் எஸ்ஐஆரை வரவேற்று நயினாரும் எடப்பாடியும் பேசினப்ப என்னிடம் ஒரு பிஜேபி நண்பர், ரொம்ப நாளாக பிஜேபியில் இருக்கவர், அவர் சொன்னார், பொலிட்டிக்கல் ஒர்க்கர், சார் அது இது ரொம்ப சிக்கலான விஷயம், எங்கள் ஆளுங்க விவரம் தெரியாமல் விளையாடுறாங்க, எஸ்ஐஆரை எதிர்க்கிற திமுக தப்பிச்சிடும், இதில் தான் வாக்காளர்களை தக்க வச்சுக்கோம். ஆனால் எஸ்ஐஆர் ஆதரிக்கிற அண்ணா திமுகவும் நாங்களும் பிஜேபியும் கோட்டை விட்டு நிற்க போகிறோம், எங்கள் ஆளுங்க தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்கன்னாரு. அதே தான் நேற்று நடந்தது. வானதி சீனிவாசன் சொன்னது, பிஎல் உங்களுக்கு ட்ரைனிங் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கலான்னு. பல இடங்களில் தெரு முனையில் நின்று கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அந்த ஃபார்மை ஓ எல்லாரும் வாங்க, யார் யார் வாங்குறாங்களோ வாங்க வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. வீடு வீடாக வர கான்செப்ட் எத்தனை வீட்டுக்கு வந்தாங்கன்னு கேளுங்க. வீடு வீடாக வரலைங்க, பல இடங்களுக்கு போவே இல்லை, தெருமுனையில் நின்று கொடுத்துட்டு போகிறாங்க.
ஸோ எங்கள் வீட்லேயே நாலு பேர் ரெண்டு ஃபார்ம் தான் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் ரெண்டு வரல. இப்படி இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு.
நிறையா B L O, see bottom line Gopi, பிஎல்ஓஸ்க்கு training இல்லை.
ம்
பிஎல்ஓஸ்க்கு ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லைன்னா கொலாப்ஸ், சிஸ்டம் கொலாப்ஸ், இந்த ஹோல் எக்ஸசைஸ் கொலாப்ஸ். அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல நமக்கு. எஸ்ஐஆர் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட்டு. அதை சரி பண்ணாங்க எலெக்ஷன் கட்சிகள், எதிர்கட்சிகளுக்கு தான் பெரிய ரோல் இருக்குது, குறிப்பாக திமுகவுக்கு, அந்த தோழமை கட்சிகளுக்கு. ஏடிஎம்கவும் இறங்கி வேலை செய்யணும். அதில் திருச்சியிலெல்லாம் பார்த்தா பிஎல்ஓவோட ஒரு ADMK கேடரும் ஒரு DMK கேடரும் போகிறாங்க. அது கரெக்ட் என்ன கேட்டிங்கன்னா தப்பே இல்லை.
ம்
அவங்க மக்களோட மக்களாக இருக்கவங்க. தேர்தல் கமிஷன்றது மக்களோட அமைப்பு.
ஆனால் DMK கேடர்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
இது பாருங்க, ரெண்டு பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான், இவனும் பண்ணுவான் அவனும் பண்ணுவான். அதாவது ஒன்றும் இல்லாத புத்தி கெட்ட பிஎல்ஓ ஒரு பக்கம்னா அது பரவாயில்லையா, அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற திமுக அண்ணா திமுக இவங்க இன்ஃப்ளூயன்ஸில் வரக்கூடிய ப்ராசஸ் பரவாயில்லையானா ரெண்டாவது தான் பரவாயில்ல.
ஏன்னா அது மூலமாக வாக்குரிமையாவது கிடைக்கும்.
அட்லீஸ்ட் வாக்குரிமையாக அது வரும்.
கரெக்ட்.
இந்த பிஎல்ஓ பண்ணுறது வந்து எல்லாரையும் ஒழிக்கிற வேலை. See election commission T N Seshan காலத்துலேருந்து கடந்த காலங்கள் குரேஷி வரைக்கும் கூட சொல்லலாம், அதுக்கு பிறகு கூட சொல்லலாம். இருந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்பயுமான வித்தியாசம், அந்த எலெக்ஷன் கமிஷனோட நோக்கம் எவ்வளவு தூரம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க முடியுமோ சேர்க்கணும், எவ்வளவு தூரம் வாக்குப்பதிவு சதவீதத்தை கூட்டணுமோ கூட்டணும், அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக எலெக்ஷன் கமிஷன் இருந்தது. இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் நேர் எதிராக இருக்குது. எவ்வளோ பேர் பெயரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அடிக்கணுமோ அடிக்கணும், எவ்வளோ பேரை பூத்துக்கு வர முடியாமல் அவன் வீட்லேயே இருக்கணுமோ தடுத்துடணுமோ அதை செஞ்சிடணும். அடிப்படையே மாறுபடுது. இல்லாட்டி வந்து ஃபார்மை கொண்டு வந்து தெருமனையில் கொடுத்துட்டு போவியா நீ?
ஆனால் அதனோட நோக்கம் பாஜகவுக்கு ஃபேவராக பண்ணுன்றது மட்டுமா, இல்லை வேற ஏதாவது?
பிஜேபிக்கு சாதகமாக பண்ணுறது தான் ஓட்டிங். அதாவது ஓட்டர் லிஸ்ட்டு ட்ரிம்மாவை ட்ரிம்மாவை அது பிஜேபிக்கு அட்வான்டேஜ்.
ஓகே.
அவன் ஆளுங்களை அவன் எப்படியோ சேர்த்துருவான். ஆர்எஸ்எஸ் ஓட்டர் லிஸ்ட்டை எல்லா மாநிலத்திலையும் சிதைப்பதன் மூலமாக, குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில், கேரளா மாதிரியான மாநிலங்களில் ஓட்டர் லிஸ்ட்டை கொலாப்ஸ் பண்ணுறதால லாபம் வந்து பிஜேபிக்கு தான்.
ம் ஏன்னா இந்த இடத்துல தான் வானதி ஸ்ரீனிவாசனும் சொல்கிறாங்க அப்படின்னு தான் இப்போ ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வருது.
அது ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி தாங்க அவங்க பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க கொஞ்சம் பேர் இருக்கான்ல, அந்த கொஞ்சம் பேர் பேரையும் ஓடிச்சுவானுங்க. இப்போ அந்த வருத்தத்தில் தான் அம்மா பேசுகிறாங்க, வானதி அம்மா பேசுகிறாங்க. பெரிய அக்கறைலாம் ஒன்றும் கிடையாது வானதி அம்மாவுக்கு சமுதாயத்து மேலே. எஸ்ஐஆர் ப்ராசஸே வந்து எஸ்ஐஆர் கரெக்டுங்க. எஸ்ஐஆர் காலத்தின் கட்டாயம். காலங்காலமாக பத்து வருஷத்துக்கு இது வரைக்கும் சுதந்திரத்துக்கு பிறகு எட்டு தடவை என்னமோ நடந்திருக்கு.
ஆமாம்.
பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தேவையில்லாத ஓட்டெல்லாம் ரிமூவ் பண்ணணும். நம்ம கிளீனிங் அப் த ப்ராசஸ்ஸுங்க. வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவது அடிப்படை வேலை, கமிஷனோட அடிப்படை வேலை. ஆனால் அதை செய்யறதுக்கு ஒரு முறை இருக்குல்ல. இவங்க இவன் இது குறைஞ்சது இந்த ஜூன் மாதமாவது இது ஆரம்பிச்சிருக்கணும். ஜூனில் ஆரம்பித்து ஜனவரி டிசம்பரில் முடிச்சிருக்கணும். சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுத்துருக்கணும். நீ சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கடந்த காலங்கள் அப்படி தான் இருந்தது. அதை விட கூட இருந்தது. ஒரு மாதம், ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் இருந்தது. நீ அதை செய்யலை.
கடைசி நேரத்தில் கொண்டு வந்து புஷ் ஒன் மந்த்துக்குள்ளே புஷ் பண்ண எப்படி பண்ணுவேன்? இந்த பாதிப்பு அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் பெரிய அளவு வரப்போகுது.
கரெக்டு.
அந்த விஷயம் தெரியாமல் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் எஸ்ஐஆர் வேணும்னு போடுறாங்க. இது இது மாதிரி ஒரு முட்டாள்தனமான பெட்டிஷன் இருக்கவே முடியாது.
ஆனால் அப்படி பெட்டிஷன் போடுற அதிமுகவே தான் களத்துலேயும் போய் கரெக்டாக வேலை பாருங்க, எந்த வாக்காளர்களும் விடுபட்டுறக்கூடாதுன்ற ஒரு இது பண்ணுறாங்களே.
ஏன்னா இன் பிரின்சிபல் போய் எஸ்ஐஆர் இப்போ வந்து நீ ஜட்ஜு நல்லா கேட்டார்ல, இது எஸ்ஐஆர் வேணான்ற பெட்டிஷனு வேணும்னா அதுக்கு தனியாக போ கேஸை போடு, இதில் எப்படி நீ இம்ப்ளீட் பண்ணுவான்னு கேட்டார்ல.
ம். ஆமாம் ஆமாம், தனியாக போடுங்க.
பிஜேபி போடலங்க எஸ்ஐஆர் வேணும்னு. எஸ்ஐஆரோட சூத்திரதாரி பிஜேபி, எலெக்ஷன் கமிஷன் பிஜேபி கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ஆமாம்.
அவன் போடலங்க. எந்த பிஜேபி லீடரும் எந்த ஸ்டேட் பிஜேபி யூனிட்டும் நேஷ்னல் பிஜேபியும் எஸ்ஐஆர்ல வேணான்னு திமுகவும் திரிணாமுல் காங்கிரஸ் இவங்கெல்லாம் போட்ட கேஸில் இம்ப்ளீட் பண்ண சொல்லி அவன் கேட்கல. ஒரு கேஸில் நீ இம்ப்ளீட் பண்ணுறன்னா அந்த மெயின் கேஸோட ப்ரேயரோட உனக்கு ஒத்து போகணும். அதான் ஜட்ஜு கேட்டார், இது வந்து எஸ்ஐஆர் வேணான்ற கேஸு, இது உள்ள வேணுன்ற கேஸை கொண்டு வரும், எப்படி கொண்டு வரும், அதுக்கு தனியாக போடுங்க. இதுதான் புத்தி, இவ்வளோ தான் புத்தி. சொன்னால் கோவம் மட்டும் வரும்.
ம்.
ஆனால் இவ்வளோ பண்ணுறாங்கல்ல, எஸ்ஐஆர் ஆதரித்து எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா திமுக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் மல்லு கட்டுறாங்கல்ல எஸ்ஐஆர் ஓணுன்னு, இங்கே அதில் அடி அதிகமாக அவங்களுக்கு தான் விழப்போகுது.
ஆனால் திமுகவுக்கு போகிற கள்ள ஓட்டுகள்லாம் தடுத்து நிறுத்தப்படும்ல அவங்க பார்க்குறாங்க.
உனக்கு வர ஓட்டு போயிடும், அவன் கள்ள ஓட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் நல்ல ஓட்டு உனக்கு வராது. இந்த கள்ள ஓட்டு எல்லா காலத்துலையும் இருக்குங்க, எல்லா கட்சியும் இதை பண்ணுறாங்க. பவர்ஃபுல்லாக இருக்க எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் திமுக பண்ணுது, அண்ணா திமுக பண்ணுது, திமுக கூடவே பண்ணுவோம். அவன் ஆளுங்களெல்லாம் உள்ளே சேர்க்கறது, எதிராளுங்களை ஒழிக்கிறது. வட இந்தியாவில் காங்கிரஸ் பல ஆண்டுகளாக பண்ணுச்சு, இப்போ சில மாநிலங்கள் மட்டும் பண்ணுது. பிஜேபி பெரிய லெவலில் இதை பண்ணுறான், ஆர்ஜேடி பண்ணுறான் இதை. இவங்க எல்லாரையும் சாப்பிட்ற மாதிரி அக்கா மம்தா பானர்ஜி பண்ணுறாங்க. ஸோ எல்லா பெரிய கட்சிகளும், தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், அவங்க எங்கெல்லாம் வலுவாக இருக்காங்களோ அங்கே வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் விளையாடுறதுன்றது சகஜம். அது ஈக்குவலாக எதிர்கட்சியும் விளையாடுவோம், அதனால் அது ஒரு மாதிரி பேலன்ஸ் ஆகிடும். எஸ்ஐஆர் கண்டிப்பாக தேவை, ஏன்னா அது மேண்டேட்டு, லீகல் மேண்டேட்டு. அதை செய்யறதுக்கு முறை இருக்குது.
ம்.
மினிமம் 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 ஆறு மாதம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாதம் சார் எப்படி வரும்?
இப்போ இது இப்போ எஸ்
அதான் சிக்கல். இவங்க எஸ்ஐஆர் வேணான்னு திமுக சொல்லலை. ஸ்டாலினோட ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லலை. செய்கிற இந்த காலக்கெடு, ரெண்டாவது வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் நீ கொடுக்குற, அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு
இப்போ எஸ்ஐஆர் மூலமாக ஜனநாயகத்திற்கு எதிராக பாஜக செயல்படுகிறதுன்னு வைக்கிற குற்றச்சாட்டு இப்போ அதிமுக மேலேயும் போய் விழும்.
கண்டிப்பாக விழும். எஸ்ஐஆர் வந்து எஸ்ஐஆரை செயல்படுத்துகிற விதம் ஜனநாயகத்துக்கு எதிரானது என்பது உண்மையான கருத்து. அந்த பழி பிஜேபி மேலே விழுற பழி அதிமுக மேலேயே விழும். இதில் கொடுமை என்னென்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி தோத்தாலும் ஜெயித்தாலும் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு.
ம்.
ஆனால் தோத்தா அதிமுக பெரிய இழப்பு.
ஆமாம்.
தான் செய்கிற தப்பால் பிஜேபி தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்குதுன்னா பிஜேபிக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவனுக்கு மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு தான். ஆனால் தோத்தா இந்த எலெக்ஷனில் ADMK கதை என்ன? ADMK வரலாறுலேயே தொடர்ந்து ரெண்டு அஞ்சு ஆண்டுகள் அவங்க பவர் இல்லாமல் இருந்ததில்லை.
அப்போ இங்கே அதிமுக தான் ரொம்ப கான்ஷியஸாக உஷாராக இருக்கணும்.
எஸ்ஐஆரில் பெரிய பாதிப்பு அதிமுக, பிஜேபிக்கு, விஜய் கட்சிக்கு மூணு பேருக்கு. இவங்க எல்லாரையும் விட விஜய்க்கு தான் கோபி ரொம்ப பெரிய ஆபத்து வரப்போகுது. ஏன்னா அவன் கேர பூரா ஜென்சி கேட்டகரி, அந்த பசங்களுக்கு ஓட்டே இருக்கான்றது பெரிய விஷயம்.
இப்போ அவங்க
ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு அவன் அவன் வந்து பிரம்ம பிரயத்தனம் பண்ணணும். எண்பத்தேழுக்கு பிறகு, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் பிறந்திருக்கான்னா அவங்க அம்மா அப்பா டாக்குமெண்ட்லாம் அவன் கொடுக்கணும்.
எஸ்ஏஆருக்கு எதிரான போராட்டத்தை தவெகவும் அறிவிச்சிருக்காங்க.
போராட்டம் அறிவிக்கிறது பெருசு இல்லைங்க. கிரவுண்டில் வந்து நீ என்ன போய் ஹெல்ப் பண்ண போகிற மக்களுக்கு? இப்போ திமுக அண்ணா திமுக எஸ்ஐஆருக்குள்ள மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, வார் ரூம் வச்சுருக்காங்க. அவன் ஆளுங்களை ஓட்டர் லிஸ்ட்டில் கொண்டு வரத்துக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. விஜய் கட்சியில் அவங்க ஆதரவாளர்களை ஓட்டர் லிஸ்ட்டில் கொண்டு வரதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அதை பாருங்கள் சார். நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அது பெரிய விஷயமே இல்லை.
ம்.
அது ஓகே பண்ணிட்டு போங்க, அதனால அதை ஒன்றும் நம்ம எதிர்க்க முடியாது. பட் கவனம் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி உன் ஆளுங்களை எப்படி கொண்டு வந்து லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னு இருக்கணும். இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, மேடையில் மைக்கை புடிச்சுன்னு திமுகவை மேக்ஸிமம் திட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்காக நிறுத்துன்றேன் நான். உன் கவனம் பூரா இதில் இருக்கணும். Voter list, voter list, voter list, S I R, S I R, S I R. உன் ஆளுங்களை கொண்டு வரணும், உன் ஆளை கொண்டு வரணும், உன் ஆளை உள்ளே கொண்டு வரணும். உன் நண்பா நண்பிகளை முதல்ல அவங்கள ஓட்டராக மாற்று, அதில் கவனம் செலுத்து. அதில் ஏகப்பட்ட குளறுபடி நடக்க போகுது.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
இது தவெகவோட நல்லதுக்காக சொல்ல போனா.
அவன் நல்லதுக்கு நம்ம சொல்கிறோம், நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுனா நல்லது, வாழ்த்துக்கள். போட்டியை திறக்கும் போது தெரியும் உனக்கு எது பிரச்சனைன்னே உனக்கு தெரியலையே. அவன் துடிக்கிறான்ல, அவ்வளோ பெரிய கட்சி ரெண்டு பேரும் துடிக்கிறான்ல, திமுக அண்ணா திமுக மல்லு கட்டி ரோட்டில் இறங்குறான்ல. அவன் ரெண்டு பேர் தாங்க இன்றைக்கி பிஎல்ஓட போகிறான். அவன் ரெண்டு பேர் தான் எஸ்ஐஆரை பற்றி ப்ராப்பராக கவலைப்பட்டு நடவடிக்கை எடுக்கிறான், லீகலாக நடவடிக்கை எடுக்கிறான், பொலிட்டிக்கலாக நடவடிக்கை எடுக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் கிரவுண்டை கோட்டை விட்டுறக்கூடாதுன்னு எஸ்ஐஆரில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு லீகல் டீமை வச்சுருக்கான், பொலிட்டிக்கல் டீமை வச்சுருக்கான், வார் ரூம் வச்சுருக்கான். ஒரு பக்கம் எதிர்த்து வேலை செஞ்சாலும் இன்னொரு பக்கம் அதை சமாளிக்கிறதுக்கு கிரவுண்டில் என்ன பண்ணுமோ அவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
பிஎல்ஓவோட எத்தனை தவெக நிர்வாகிகள் போனாங்க எனக்கு அதை சொல்லுங்கள்.
நான் பார்க்குற செய்திகள் வரைக்கும், கேள்விப்படுற வரைக்கும் திமுக அதிமுக தான் போகிறாங்க.
திமுக போகுது, அண்ணா திமுக போகுதுங்க. சில இடங்களில் ரெண்டு பேரும் போகிறோம். எனக்கு தெரிஞ்சு அது நல்லது, ரெண்டு பேரும் போகிறது நல்லது, அது ஒருத்தனாவது போகிறது நல்லது. பிஎல் பிஎல்ஓக்கு எதுவும் தெரியாதப்ப இந்த கட்சிக்காரனா சொல்லிக் கொடுப்போம்.
ஆமாம்.
எங்கேயாவது தவெக நிர்வாகிகள் பிஎல்ஓட போனாங்களா? அப்போ அது அங்கே அங்கேயே நீங்கள் கோட்டை விட்றீங்க. போயிருந்தால் ஃபைன், நல்லது. போன மாதிரி தெரியலையே.
ம்.
பிஜேபியே தண்ணி குடிக்கிறாங்க, அவங்களுக்கு எங்கே பிஜேபி எங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது? இல்லாட்டி வானதி சீனிவாசன் ஏன் அப்படி புலம்புறாங்க? பிஎல்ஓ உங்களுக்கு ட்ரைனிங்கே கொடுக்கலன்றாங்க. ஐயோ வரவே இல்லை வீட்டுக்கு, ரோடு முனையில் நின்று கொடுத்துட்டு போயிடுறாங்க. நீங்கள் தானே எலெக்ஷன் கமிஷனுக்கு முட்டு கொடுத்து பேசுனீங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் ட்ரைனிங் கொடுக்கலன்னா இப்போ உங்களுக்கு வரும்போது இப்போ தான் வலிக்குது உங்களுக்கு இல்லை? இதைத்தானே அவங்க இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கான் திமுக காரன். எஸ்ஐஆர் ஆதரிக்கிற பிஜேபியும் அண்ணா திமுக தான் இதில் அதிகமாக பாதிக்கப்பட போகிறாங்க. எஸ்ஐஆர் எதிர்க்கிற திமுக எப்படியா தப்பிச்சிடும். இதுதான் முரண் நகை, இதுதான் ரொம்ப காமெடி. எவன் எதிர்க்கிறானோ அவன் எஸ்கேப் ஆகிடுவான், ஆதரிக்கிறவன் லாலிபாப் வச்சுன்னு இருக்க வேண்டியதுதான்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி கோபி.